வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதை பார்க்குறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இந்த மாதம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பிப்பார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஆல்ரெடி இந்த மாதம் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு வர்றார். பதினஞ்சாம் தேதி சூரிய பகவானும் உங்கள் ராசிக்கு வர்றார். இருபதாம் தேதி சுக்கிர பகவானும் உங்கள் ராசிக்கு வர்றார். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்க்குற போது உங்களுக்கான தைரியம், தன்னம்பிக்கை இந்த மாதம் கூடும். எப்பவுமே சூரியன் செவ்வாய் ரெண்டுமே கரேஜ்னு அர்த்தம், தைரியம்னு அர்த்தம். வாழ்க்கையில் எதையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு. கடந்த காலங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருந்தால் கூட அதையெல்லாம் தாண்டி வர்றது வரட்டும், பார்த்துக்குறோம் லைஃப்பில் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துடும். அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் உங்களோடு தொடர்பு கொள்வாங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா குருவும் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பார்க்கறதுனால எப்பயுமே தெரிஞ்சுங்க, ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கன்னு இருக்காங்க. குரு வந்தாலே அங்கே தெய்வம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதோடு நமக்கு இந்த செவ்வாய் சூரியன் உங்களுடைய கனெக்ஷன்லாம் வரும்போது நம்மளை அறியாத ஒரு நம்பிக்கை, நம்ம வாழ்க்கையில் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் நம்ம அதில் ஜெயிச்சிடலாங்கிற மாதிரியான இறை அருள் அல்லது ஒரு கான்ஃபிடென்ட் தன்னம்பிக்கை உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த மாதத்தில் நம்முடைய பண வசதி, பொருளாதார நிலைகள், வருமானம் வரணும், சம்பாத்தியம் பண்ண செலவு பண்ணணும். அப்படி பார்க்கிற போது சு உங்கள் இரண்டாம் அதிபதியாக சனி பகவான் இருக்கார். அது நமக்கு சுமாராக தான் இருக்குது. அப்படி பார்த்தா நிறைய நம்ம சம்பாதிச்சா கூட அதற்கு தகுந்த செலவுகள் இருக்கும். அல்லதுன்னா கையில் பெருசாக ஒன்றும் பணம் காசு தங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதத்தில் நம்ம ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த முயற்சிக்கான விஷயங்கள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகுமான்னா கண்டிப்பாக ஆகும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார். அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் குரு பார்ப்பார். இது எல்லாமே இறைவனுடைய அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தம். வாழ்க்கையில் ராகு இருக்கிறது. ராகுன்னா முதல்ல தெரிஞ்சுங்க தகவல் தொடர்பு. ஸோ இந்த மாதத்தில் அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கு, கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அடுத்து நீங்கள் உங்களை நீங்கள் அப்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்டேட்னா பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ படிப்பதற்கான வாய்ப்பு. ஸோ தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். சர்ச்சிங் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். எதையெல்லாம் தேடுறீங்களோ அது சம்மந்தப்பட்ட ஆட்கள், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு.
இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்தார் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரையெல்லாம் பெருசாக நம்புறீங்களோ கண்டிப்பாக அவங்கெல்லாம் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் இதுவும் இருக்குது. அத்தனை விதமான உறவுகளும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவிகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு, பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேருவதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் ராகு இருக்கிறது. நீங்கள் லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதை பிளானாக பண்ணுங்கள். அதை பண்ணு அதன் அடிப்படையில் செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அத்தனை காரியங்களும் கைகூடும். எதிர்பாராத எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த நம்ம ராசி பலன் தெரிஞ்சுக்கிறதே கிரகங்களுடைய தன்மை இந்த மாதம் எப்படி இருக்குது, அதனால் நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் எப்படி இருக்குங்கிறதா. இந்த மாதம் நீங்கள் துணிஞ்சு சில முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தபடியாக உங்களுடைய நான்காம் அதிபதி குரு ஏழில் இருக்கார். நான்காம் இடத்துல சனி இருக்கார். ஒரு பக்கம் நான்காம் இடம் அப்படின்னாலே உடல் ஆரோக்கிய குறைவு, சனி இருக்கிறதுனால ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் சுமார் தான். உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, ஏன்னா குரு ஏழாம் இடத்துல இருக்கிறது. இதெல்லாமே ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல். அடுத்து அம்மா, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் இந்த மாதம் கவனம் செலுத்துங்க. ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. அதே தான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் உற்பத்திக்கு தகுந்த மேனுஃபேக்சரிங் தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் லோன் வாங்கி பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்கணுங்கிறதுக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த டிசம்பர் மாதங்கிறது கார்த்திகை பதினஞ்சுலேருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் தமிழ் மாதங்களாக இருக்கும். ஆக இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், குறிப்பாக பழைய பொருட்களெல்லாம் கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள், வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்கள் வாங்கணும், இதுக்கான வாய்ப்புகள், பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இந்த மாதத்தில் நிறையவே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய சர்வீஸ் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிர பகவான். அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் இருபதாம் தேதி தான் உங்கள் ராசிக்கு வர்றார். அப்போ வேலையில் யாரெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அல்லது ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே மாற்றங்கள் உண்டு. வேலை இருக்கான்னா கண்டிப்பாக உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ஜாப் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி ஜாபில் இருக்கீங்க, கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ எனி அதர் ரெப்யூட்டட் ரெஃபிட்டோட கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் கரியர் நல்லா இருக்குது. பட் வேலையில் இருபதாம் தேதி வரைக்கும் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாமே பெருசாக இல்லை. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வேலையில் ஏதாவது ஹைக்கு எது பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு. ஆனாலும் கூட வேலையில் சனி இருக்கலாம், ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அதிக உழைப்பு குறைந்த வருவார். எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ உங்களுடைய ஃபீல்டில், உங்களுடைய கரியரில், ப்ரொஃபஷனில் அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு அவர் அளந்து கொடுப்பார். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தே ஆகணும். எல்லாரோடையும் நீங்கள் மிங்கிள் ஆகணும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணும். இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஆறாம் அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறது. ஹெல்த் விஷயத்தில் மறுபடி கவனம். ஏன்னா சனி பகவான் பார்க்குறெல்லாம் ஒரு உடம்புல கிரானிக்காக யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்கோ அதெல்லாம் கூடுவதற்கான வாய்ப்பு, நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இருக்குது. ஒருவேளை யாருக்கெல்லாம் பெருசாக லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க, இல்லைன்னா ரொம்ப கவனம். இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பெருசாக ப்ராஃபிட் இல்லை, லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. அல்ல பிஸ்னஸில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். நார்மலாக உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு பிராப்தம் இருக்கோ அது மட்டும்தான் கிடைக்கும். ஸோ உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ரெண்டு பேரில் பிரிவு அல்லது பிரச்சனைகள் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் திருமணத்தை தள்ளி போனவங்களுக்கு திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன், ஹையர் ஸ்டடி பரவாயில்ல. யாரெல்லாம் இந்த மாதம் குறிப்பாக பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை நான் எதிர்பார்க்குறேன், அவருடைய அனுகூலம் எனக்கு கிடைக்குமான்னா இந்த மாதம் டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. அதோட இந்த மாதத்தில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எல்லாத்துலேயுமே நீங்கள் போராட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருக்குது. பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். கலைத்துறையில் இருக்கிறவங்க அடக்கி வாசிங்க. அதுலேயும் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அதில் உங்களுக்கு இல்லை. ஆனாலும் கூட இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தாலும் சகோதரி இருந்தாலும் அவர்களாலும் நன்மை. இதை திரும்ப சொல்றதுக்கு காரணம், குரு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பாரு. உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் வந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் முருகப்பெருமானை நல்லா வழிபாடு பண்ணுங்க. அதோட இந்த மாதத்தில் துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்களெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம். வணக்கம்.
மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கான ராசிநாதன் உங்களுக்கு தெரியும், சனி பகவான். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மூன்றாம் இடத்துல இருக்கார். அவர் வந்து குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த குரு எங்கே இருக்கார்னா ஆறாம் இடத்துல இந்த மாதம் டிசம்பர் அஞ்சாம் தேதி வர்றார். எப்பயுமே மூன்றாம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க, இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம். ஆறாம் இடம்னா வெற்றி, இன்னொரு பக்கம் ஆறாம் இடம்னா கடன் நோய். இதுதான் முக்கியம். இந்த மாதம் நமக்கான வருமானங்கள் எப்படி இருக்குது, மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், குரு பகவானும் பார்க்குறார். அப்படி பார்க்குற போது வருமானங்கள் உங்களுக்கு அதிகப்படியாக தான் இந்த மாதம் இருக்கும். செலவுகள் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்துடுவார். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் அங்கே இருப்பார், சனி பகவான் பார்ப்பார். அப்படி இருந்தாலே நீங்கள் வசதி இருக்கிறவங்கெல்லாம் எதுலையாவது முதலீடு பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கெல்லாம் எனக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, சந்தர்ப்பம் இல்லை, சூழ்நிலை இல்லை, பொருளாதாரம் பெருசாக இல்லை, பண வசதி இல்லைங்கிறவங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. அந்த செலவினத்தை தவிர்ப்பதற்கு உங்களுக்கு அப்பா இருந்தால் அப்பாவுக்கு செலவு பண்ணுங்கள், அல்லது உங்களுக்கு அண்ணன் தம்பி இருந்தால் அவங்களுக்கு செலவு பண்ணுங்கள், அல்லது உங்களுடைய மனைவிக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம் செலவு பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஒருவேளை மேரேஜ் ஆகாதவங்க பெண்கள் யாராவது இருந்தால், அக்கா தங்கச்சி இருந்தால் செலவு பண்ணுங்கள். இது இந்த மாதம் முக்கியம். ஆக ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் செலவு பண்ணுறது உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்பு வராதுங்கிறதா இந்த மாதம் யதார்த்தம். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானங்கள் நல்லா இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் கைகூடுமா, அல்லது நம்ம பண்ணக்கூடிய காரியங்கள் நமக்கு வெற்றி கிடைக்குமா, எடுத்த அந்த விஷயங்கள் நமக்கு சக்ஸஸ் ஆகுமான்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய குரு ஆறாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் வர்றார். அப்போ என்ன லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. மூன்றாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய எண்ணம், சிந்தனை, செயலாக்கம், உங்களுடைய முயற்சி, இது எல்லாமே நீங்கள் டெவலப் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் சனி இருக்கார். இந்த சனியுடைய இயற்கையான சுபாவம் என்ன அப்படின்னா, சனி அப்படின்னா டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஆக அவர் எதையுமே காலதாமதப்படுத்துவார், சோம்பேறித்தனத்தை உருவாக்குவார். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஒரு காரியத்தை செய்ய வைப்பார். முதல்ல இந்த மாதம் நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும்னு டிசைட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். அது இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் அதில் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு.
அதிலே மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வேலையின் நிமித்தமான எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் உங்களுக்கு நன்மையாக அமைவதற்கான வாய்ப்பு இதுவும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் வாழ்க்கையில் என்னவாக ஆகும்னு நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், நிறைய லேர்ன் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஆன்லைனில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு, அல்லது ஜூமில் அல்லது கரஸில் ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கான சுச்சுவேஷன் அத்தனையும் உண்டு. அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு, யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஆக எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை, இது ரெண்டுமே இந்த மாதம் இருக்குது. இன்னொரு பக்கம் உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இந்த காலங்களில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிங்களோ மாற்றங்கள் இருக்குது. யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸில் சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டு. ரொம்ப நல்ல ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலைங்கிறவங்களுக்கும் நல்ல வேலைக்கு போவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் இருக்க வழியாக லாபம் சுமார். யாரெல்லாம் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, கொஞ்சம் லாபம் கம்மியாக இருக்குது. இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயர், காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய கரியர் ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது இந்த மாதம் கிட்டத்தட்ட ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலைக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் குரு இருக்கார். நீங்கள் government or private or any other reputed கன்சர்னில் work பண்ணாலும் உங்களுடைய ஒர்க்கிங்க்கு தகுந்த மாதிரி இந்த மாதத்தில் எஃபெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இருக்குது. வேலை இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இல்லை. வேலையில் ஹைக் அது பார்க்குறவங்க ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ என்னெல்லாம் மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவங்கள ஜெயிப்பதற்கு வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் ஏதாவது லோன் அப்ளை பண்ணணும் கிடைக்குமா அப்படின்னா டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணவங்களும் டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அது அத்தனை கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது.
குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னாலும் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. ஆனாலும் கூட இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு, பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சனி. ஆறாம் இடம் என்பது நோய், பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள். ஒருவேளை எனக்கு லோன் அதிகமாக இருக்குது, கடன் கூடுதலாக இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது, அவரும் சுக்கிரன் சாரத்தில் இருக்கார். அந்த சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி, அதாவது முன்னோருடைய சொத்து இருந்து கிடைக்கலையோ, இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதை அனுபவிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. வழக்கு இருந்தால் கூட அதெல்லாம் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை முன்னோருடைய சொத்து எனக்கு இல்லை அப்படிங்கிறவங்க கணவன் மூலமாக அல்லது மனைவி மூலமாக பண வரவு, பொருள் வரவை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இருக்குது. இதுவும் எதுவும் இல்லாதவங்களுக்கு இது வரைக்கும் வராத அரியர்ஸ் பணங்கள், பென்ஷன் பணம், பிஎஃப் பணம், கிராஜுவேட்டி பணம், இன்சூரன்ஸ் பணம், டிவிடெண்ட் பணம், இது எல்லாமே வர்றதுக்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எது இருந்தாலும் வரும். நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்குது. டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க ஓரளவுக்கு பண்ணுங்கள். யாரெல்லாம் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணுறவங்க பண்ணுங்கள். நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், கிடைக்கலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கிடைப்பதற்கு அல்லது வருவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியங்கள் கூடும். அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். இது அத்தனையும் இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த ஃபீல்டு பூரா உங்களுக்கு பெனிஃபிட்டையும் லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவரை நல்லா தரிசனம் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நீங்கள் அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை நல்லா வழிபாடு பண்ணுங்க. தேக சௌக்கியம் நல்லா இருக்கும், கடன் குறையும். நன்றி, வணக்கம்.